போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாபர் சாதிக் வீடு, அலுவலகம், ஹோட்டல் உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். டெல்லியில் கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் ரூபாய் 2000 கோடி மதிப்பிலான போதைப்பொருள் பயன்படுத்த தயாரிக்கப்படும் வேதிப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான DMK முன்னாள் நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாபர் சாதிக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து தலைமறைவாக இருந்த அவரை ஜெய்ப்பூரில் வைத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கடந்த மாதம் 9ஆம் தேதி கைது செய்தனர். தொடர்ந்து Chennai மயிலாப்பூரில் பகுதியில் உள்ள ஜாபர் சாதிக் வீட்டில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு பல்வேறு ஆவணங்களை கைப்பற்றினர். மேலும் அவருடைய வீட்டுக்கு சீல் வைத்தனர். இந்நிலையில் வீட்டிற்கு வைக்கப்பட்ட சீலை அகற்றக்கோரி ஜாபர் சாதிக் தரப்பில் டெல்லி பட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருந்தனர். இதையடுத்து வீட்டில் வைக்கப்பட்ட சீலை அகற்றக்கோரி நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து சீல் அகற்றப்பட்டது. பின்னர் ஜாபர் சாதிக் மனைவி மற்றும் குடும்பத்தினர் வீட்டில் தற்பொழுது வசித்து வருகின்றனர். இந்நிலையில் Chennai மயிலாப்பூரில் அருணானந்தம் தெருவில் உள்ள ஜாபர் சாதிக்கின் வீடு மற்றும் ஹோட்டல் அலுவலகங்களில் சோதனையும் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல் Chennai பாண்டிபஜாரில் உள்ள இயக்குநர் அமீரின் அலுவலகத்திலையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சோதனையினுடைய முடிவில் போதைப் பொருள் வழக்கில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு பலரும் எதிர்பார்த்தும் கொண்டிருக்கின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
1000 ரூபாய் பணம் வருதுங்க. கை சின்னத்தை மறக்க மாட்டோமுங்க. போன 5 வருஷமா உங்களுக்காக ஓட்டு போட்டு இந்த கூமட்ட மக்களை என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. கடவுளே, இங்க பாருங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், உங்களை மாதிரியே நான் இந்த கொடியை நட்டு இந்த கம்பத்திலிருந்து எல்லாமே நான் செஞ்சேன். 18 வருஷமா உங்களோட இருந்தேன். ஆனா கடைசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப இனிமேல் என்ன செய்ய போறீங்க? இது இருங்க, ஏங்க உங்களுக்காக எனக்கு பயக்க முடியாதுங்க. நான் கேட்கறேங்க. இப்ப எம்பி நான் கேட்கறேன், நேரடியாக கேட்கறேன். உங்களுக்கு என்ன? உங்களை தான் கேட்கலையே. எங்களுக்கு போர் பிரச்சனையா உங்களுக்கு கேட்கறேன் நான். ஒரு நிமிஷம் இருங்க, பொறுமையத்தையும் கேட்கறேன் நான். இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் கேட்கறேன் நாங்க. அதனால என்ன இப்போ தகராறு இல்லையே. கட்சி எதுவா இருக்கட்டும், கட்சி எதுவா இருக்கட்டும் போயிட்டு போகுது. நான் பொதுவாக தான் கேட்கறேன். நீங்க ஏன் சண்டைக்கு வர்றீங்க? உங்ககிட்ட சொல்ல முடியாது, எம்பி தான் நம்ம நேரா பேச முடியும். இல்ல, சொல்றது கேளுங்க. நீங்க போதும் போதும்னு சொல்றீங்க, உங்களுக்காக நான் பார்க்க முடியுமா? நீங்க உள்ளூர்காரங்க, அவங்க உள்ளூர்காரங்க, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறேன்.
நானும் பிரச்சனை பண்ணுவேன் தெரியுமா?
சொல்லுங்க, பிரச்சனை என்ன பிரச்சனை?
நானும் பிரச்சனை பண்ணுவேன்.
இங்க பாருங்க, கட்சி எதுவா இருக்கட்டும், ஏடிஎம்கே பிஜேபி அது நமக்கு தேவையில்லை. பொதுவாக சொல்றேன் நான். இல்லைங்க, 4 பேர் வந்து இருங்க, நேரடியாக தானே கேட்கறேன். உங்களுக்கு தெரியும் எவ்வளவு நாள் உங்களோட இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். இருங்க, இவர் வந்து உள்ளூர்காரங்க தானுங்க. இப்ப அவங்க இன்சார்ஜ்ல நீங்க வர்றீங்க, நாங்க உங்களை நம்பி ஓட்டு போடுறோம். இது ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க வந்து இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சீங்க, இனிமேல் என்ன செய்ய போறீங்க? ஜெயிச்சு வந்தா நீங்க செய்ய யாருங்க?
உங்களுக்கு என்ன செய்யாம போயிட்டாங்க? என்ன வேலை போச்சு? எங்கிட்ட நான் செஞ்சு கொடுக்கலையா? உங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கல?
நீங்க பிரசிடண்டா இருந்து செய்ய வேண்டியது செய்றீங்க.
அப்புறம் என்ன?
எம்பியா இருந்து என்ன செஞ்சாங்க?
நான் தான் செய்யணுங்க. இங்க நான் தான் செய்யணும்.
நம்ம தொகுதிக்கு என்ன செஞ்சாங்க?